ஆலயம் எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் ஆர்ஜே கிக்கி உங்ககிட்ட பேசுறதுக்கு வந்திருக்கேன். நம்ம பல்லடத்துல இருக்க வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் பத்தி தான் இன்னைக்கு நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில பேச போறோம். வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் 12/3/2024 செவ்வாய்க்கிழமை அன்று 437வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் நடத்தினாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா வனம் அடிகளார் அரங்கில் தான் நடந்துச்சு. இந்த கலந்தாய்வு கூட்டத்துல வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள்னு பலரும் பங்கேற்று நிறைய பல விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் நல்ல விஷயங்களை சொல்லியிருக்காங்கிறத வாங்க கேட்கலாம்.
ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை காலை தவறாமல் மழை வேண்டி இந்த பிரார்த்தனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. பிறக்கும் பொழுது எப்படி தொட்டிலாக ஆரம்பித்து இறுதியிலே அவன் இறக்கும் பொழுது அவனுக்கு எரிவூட்டுவதற்கு விறகாகவும் பயன்படுவது மரம்தான். ஸோ அந்த அளவுக்கு பின்னி பிணைந்த ஒரு மரம் வனம் இந்தியா ஆரம்பிக்கப்பட்டதே இந்த வருங்கால குழந்தைகளுக்கு நாம் என்ன விட்டுட்டு போகிறோம். இன்னைக்கு ரெண்டு பேர் வந்து சின்ன குழந்தையும் வந்திருக்காரு, அவர் ஒரு வாலிபரும் வந்திருக்கிறாரு, நாமல் இருக்கிறோம். இந்த மூன்று சந்ததிகளுக்கும் இந்த பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய கடமை என்ன இருக்குது அப்படின்னா, பெருசாக பையனுக்கு சொத்து சோகமெல்லாம் சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கொடுக்க வேண்டிய கல்வியை கொடுத்துட்டு இந்த சுற்றுச்சூழலை வந்து கெடுக்காத இருந்தாலே போதும். நிலம், நீர், நெருப்பு என்ற நம்மளுடைய மூன்று இதுங்க வந்து எவ்வளோ தூரம் ஆகாயத்தை, இந்த பஞ்சபூதங்களை நாம் கெடுக்காத இருந்தால் போதும். அதில் மிக முக்கியமானது நிலம். ஸோ நிலத்தையே நாம் என்ன சொல்கிறோம்னா தாயின்னு தான் சொல்கிறோம், பூமி தாயின்னு தான் சொல்கிறோம். ஏன்னா நிலம் மட்டும்தான் உங்களுக்கு ரீப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இருக்கிறது, வேறு எங்கேயும் போய் பண்ண முடியாது. அதனால தான் உங்களுக்கு பூமி தாயே அப்படிங்கன்னு சொல்கிறோம். இந்த பூமி தாயை வந்து எவ்வளவு தூரம் சீரழிக்கிறோன்னு கொஞ்சம் கண்ணை மூடிட்டு நாம் யோசனை பண்ணி பார்த்தோம்னு வைங்க, அங்கங்கே குப்பைகள், பிளாஸ்டிக்குகள், அந்த அதனுடைய இயற்கையான ஒரு சூழலை வந்து எவ்வளவு தூரம் நாம் கெடுத்து கொண்டிருக்கிறோம்னு எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. இந்த தாயை காப்பாற்ற வேண்டும் முதல்ல. அடுத்தது தேவையானது நீர். இதையே இன்னைக்கு வனம் இந்தியாவில் ஒரு முக்கியமான கொள்கையாக மழை நீர் சேகரிப்பை வந்து நாங்கள் எல்லா பக்கம் எஜுகேட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி மிக முக்கியமானது காற்று. ஸோ உணவில்லாமல் ஒரு மாதம் கூட இருக்கலாம், நீர் இல்லாமல் ஒரு வாரத்துக்கு இருக்கலாம், ஆனால் காற்று இல்லாத சில நொடிகள் கூட இருக்க முடியாது. இந்த உண்மை தெரிந்தும் கூட அந்த காற்றை எவ்வளவு தூரம் நாம் மாசுபடுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் நம்ம மாசுபடுத்திட்டே இருக்கிறோம். அதனால இந்த செய்திகளை கொண்டு போய், இது வனத்தினுடைய முக்கிய குறிக்கோளுங்க, இந்த விழிப்புணர்வை முதல்ல கொண்டு வரணும்.
இப்போ நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே, இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷனுக்கு ஒரு ஃபுட் அப்படின்னா வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்குது, அதுதான் தெரியும் அவங்களுக்கு. ஒரு பருப்பு வகைகள் ஆகட்டும், இல்லை ஒரு செடி வகைகள், இல்லை வேறு எந்த வகைகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு செடியிலேருந்து வருதா இல்லை மரத்துலேருந்து காய்க்குதா அப்படிங்கிறது யாருக்குமே எதுவுமே தெரியறதில்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபோன் இருக்குது, ஃபோனில் நம்ம ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக அவங்களுக்கு கிடைக்குது, அதுதான் அவங்களுக்கு தெரியும். ஸோ நாங்கள் இப்போவுமே என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, கொஞ்சம் வில்லேஜ் சைடில் போய் பாருங்கள், அக்ரிகல்ச்சர் பற்றி பாருங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ இன்னைக்கு வந்து ஃபுல்லாக எனக்கு புதுசாக இருக்குது. ஆக்சுவலாக உங்களோட ஜென்ரேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா உங்களோட முன்னோர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக. ஆனால் எங்களோட ஜென்ரேஷனில் சொல்லித் தரதுக்கு யாருமே இல்லை. எனக்கு 24 தான் ஆகுது, நாங்கள் 20 அந்த ஏஜில் தான் இருக்கிறோம். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து போய் சேரணும் அப்படிங்கிற இங்கே இருக்கிற திங்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறத வந்துட்டு கொஞ்சம் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு தாட் வந்து தோணுதுங்க. ஸோ வந்து கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்லித்தர முடியுமோ நான் இங்கே ஃபஸ்ட்டு நான் இங்கே நிறைய கற்றுக்கிட்டேன். ஸோ அதை அவங்களுக்கு டீச் பண்ணிவிட்டு அவங்கள ஒரு நாள் வந்துட்டு எக்ஸ்டென்ஷன் ஆக்டிவிட்டிஸ் மாதிரி கொடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் ஆசைப்பட்றேங்க.
இதில் வந்து தீபக் மிஸ்ரா அப்படின்னு ஒரு ஆந்திராலேருந்து ஒரு நபர் வந்திருந்தாருங்க. இவர் வந்து எக்ஸ் CEO of Google இந்தியாவில் இருக்கும்போது அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியா கூகுளுக்கு இந்தியா வரும்போது சிஇஓவாக இருந்தாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 3-4 MNC ஆர்கனைசேஷன்ஸில் is an present advising கம்பெனிங்க. இவருக்கு ரொம்ப நாள் ஒரு டவுட்டு வந்து என்னென்னா, பாவர்ட்டி லைன் அதை பற்றி ஒரு டவுட்டுங்க. இப்போது வேர்ல்டு இண்டெக்ஸ் படி சொல்கிறது வந்து பாவர்ட்டி லைன் அப்படின்னு யாருன்னா, யார் யாரெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு $3 US கீழே இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே பாவர்ட்டி அப்படின்னு ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர் வந்து டிக்ளேர் பண்ணியிருந்தாருங்க. ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த $3 அப்படிங்கிறது $3.5 அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இவருக்கு என்ன டவுட்டுன்னா, இப்போ எல்லாத்துக்கிட்டையும் அளவுக்கு காசு வந்துருச்சுன்னா அவங்க எல்லாத்தையும் பணக்காரங்களாக்கிடுறாங்க. அப்புறம் கீழே இருக்கிறவங்க திருப்பியும் ஏழையாயிட்டே தான் போகிறாங்க. இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 3.5 அப்படிங்கிறது 4 அல்லது $4.5 ஏற்றிடுவாங்களே. ஸோ அப்போது ஏழைங்க அப்படிங்கிறது யார் உண்மையானுமே அப்படிங்கிற ஒரு ஒரு புரிந்துணர்வு இல்லாமையே ஒரு வாழ்க்கை இருந்தனால அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு ஆந்திராவில் ஒரு சொந்த ஊரில் ஒரு 35 ஏக்கர் சம்திங் இருக்குதுங்க. அதில் போய் விவசாயம் பண்ணலாம். எந்த மாதிரி விவசாயம் அப்படின்னா, உலகத்திலிருந்து தனிப்படுற ஒரு ஊர் மாதிரி அவர் ஃபார்ம் பண்ணுறாருங்க. அதாவது வெளி உலகத்திலேருந்து அவருக்கு என்ன ஒரு ஹெல்ப்புமோ என்ன ஒரு ரிசோர்ஸுமே அவர் வந்து எடுத்துக்க மாட்டாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வெரி பேசிக்கான எலக்ட்ரிசிட்டி வந்து அவர் இல்லைங்க. ஸோ வந்து அவர் எலக்ட்ரிசிட்டி எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னா solar energy and wind energy மூலிமா தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாருங்க. அதே மாதிரி ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன தயாரிக்கிறாங்களோ அந்த ஃபுட்டு தான் அவங்க வந்து கன்சியூம் பண்ணணுங்க. வெளியே இருக்கிற ஃபுட்டை அவங்க வாங்க மாட்டாங்க, இங்கே இருக்கிற ஃபுட்டை அவங்க வெளியவும் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஃபுட்டு வளர்த்துறதுக்கு அந்த பிளான்ஸுக்கான நியூட்ரிஷனும் பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து வாங்குறது இல்லைங்க. இவங்களோட ஓன் நியூட்ரிஷன் என்னென்ன ஃபுட் வேஸ்ட் வருதோ அதுலேருந்து நேச்சுரல் மென்யூ ப்ரொடியூஸ் பண்ணி தான் அந்த ட்ரீஸ் அண்ட் பிளான்ஸுக்கு அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இந்த இது ஐடியா வந்து அவங்க ஊர் மக்கள் எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு 4 ஊர் சேர்ந்து இந்த டெக்னாலஜியை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அவர் ஆரம்பிக்கும் போது அந்த ஊர் வந்து இந்தியாவில் வந்து ஃபோர்த் ட்ரையஸ்ட் ஏரியாவாக இருந்ததுங்க. ஸோ தண்ணி வேணும் அப்படின்னா நிலத்தடி நீர் வந்து 3500 அடிக்கு கீழே போனீங்கன்னா தான் தண்ணியே கிடைக்குங்களாமாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ட்ரையான ஏரியாங்க. பட் இப்போது அவங்க எடுத்திருக்க இனிஷியேட்டிவ்ஸ்னால அவங்க கிட்ட இருக்கிற லேட்டஸ்ட் ரிப்போர்ட் படி வாட்டர் ஸ்கேல் வந்து 1000 ஃபீட்டில் இருக்குங்க அவங்களோட வாட்டர் இது வந்து. ஸோ அவர் சொல்கிறது என்னென்னா ஜீரோ எக்ஸ்போர்ட் ஜீரோ இம்போர்ட்டுங்க. ஃபுட் செயினில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது வந்து கார்பன் ஃபுட் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் சாப்பிட்ற ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்பிள் ஆகட்டுங்க, ஆப்பிள் வந்து இந்தியாவோட நேட்டிவ் ஃப்ரூட்டே இல்லைங்க. நாம் இப்போ சாப்பிட்ற ஆப்பிள் எல்லாமே ஒன்றா ஹிமாலயாஸ்லேருந்து வருது, இல்லை ஆஸ்திரேலியா, இல்லை நியூசிலாண்ட்லேருந்து வருதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆப்பிள் கடல் கடந்து வரணும் அப்படின்னா ஒரு கிலோ ஆப்பிள் ப்ரொடியூஸ் பண்ணுற யூஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு வர ஒரு கிலோ ஆப்பிள் வந்து 12 கிலோ ஆஃப் கார்பன் டை ஆக்சைடை எமிட் பண்ணுதுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உள்ளூரில் இருக்கிற ஃபுட்டை உள்ளூர் மக்களே சாப்பிட்டாங்க அப்படின்னா இந்த ஃபுட் செயினில் இருக்கிற சப்ளை செயின் எமிட் பண்ணுற கார்பன் டை ஆக்சைடு எமிட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க.
புத்திசாலித்தனமா பேசுறியா இல்ல மனசை பார்த்து பேசுறியான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இது இரண்டுமே தாண்டி எல்லா மனிதர்களும் எல்லா ஹியூமன் பீயிங்கும் இன்னொரு மொழியை நாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அந்த மொழி என்ன அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம எல்லாருமே மனசை கேட்டு செயல்படுறோம், அறிவை கேட்டு செயல்படுறோம். பட் நாம எல்லாருமே எதனால செயல்படுறோம்னா ஐம்புலன்களால் ஏற்படுத்துகின்ற உணர்வினால் மட்டும்தான் நாம் செயல்படுறோம். ஐம்புலன்கள் நமக்கு ஒரு உணர்வை ஏற்படுத்துது. அந்த உணர்வை வச்சுதான் நீங்க உங்க தேவையையோ அல்லது உங்களுடைய அவசியத்தையோ நீங்க வெளிப்படுத்துறீங்க. இப்ப நீங்க நல்லா அதை கவனிச்சு பாருங்க. ஒரு மீன் வந்து தன்னுடைய வாழ்க்கையை தப்பிச்சு கொள்வதற்கு முயற்சி பண்ணுது. ஒரு கொக்கு வந்து தனக்கு தேவையான உணவை சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுது. இப்ப இரண்டுமே இரண்டினுடைய தேவையும் நியாயமானது. மீன் தன்னை காப்பாத்தி கொள்ளணும்னு நினைக்கிறது நியாயமானது, கொக்கு தனக்கு தேவையான உணவை ஏற்படுத்தி கொள்ளணும்னு நியாயமானது. இப்ப இந்த இடத்துல அந்த மீன் தப்பிச்சுதா இல்ல அந்த கொக்குக்கு ஒரு இரையானதா அப்படிங்கறதா இங்க கேள்வி. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா பல நேரங்கள்ல நாம செய்யற செயல்கள் எல்லாமே அதனுடைய வேகத்திலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தவறுகள் தெரியாது. கொஞ்சம் நம்மளே நம்ம செய்யறத ஸ்லோ மோஷன்ல கவனிச்சிங்கன்னா, நம்மளுடைய செயல்பாடுகள் நம்மளுடைய சிந்தனைகளை ரொம்ப நிதானமா ஸ்லோவா கவனிச்சிங்கன்னா நாம என்னென்ன இடத்துல எந்தெந்த தவறுகள் செய்யறோங்கிறத கவனிக்க முடியும். இப்ப இந்த வீடியோவை நார்மல் ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா இவ்வளவு மூமெண்ட்டை நீங்க கவனிக்க முடியாது. அந்த கொக்கு தப்பிக்கிறதும், அந்த கொக்கு வாயை திறக்கிறதும், மீன் தப்பிக்கிறது, இதெல்லாம் நீங்க ஸ்லோவா பாக்குறதுனாலதான் உங்களுக்கு புரியுது. இது நார்மல் வேகத்துல நீங்க பாத்தீங்கன்னா புரியாது. அப்போ யாரோ ஒருவர் என்னை ஏமாத்திட்டாங்க, யாரோ எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, என் மனைவி என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, என் கணவர் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்னு நீங்க நார்மலா நடக்கிற வேகத்துல பாத்தீங்கன்னா எந்த உயிரினுடைய உணர்வுகளும் புரியாது. கொஞ்சம் நிதானமா அதிலிருந்து விலகி வந்து அவர்கள் பேசும்போது, அவர்கள் பரிமாறும் போது, அவர்கள் செயல்படும் போது கொஞ்சம் விலகி நின்று அதை ஸ்லோ மோஷன்ல அந்த உணர்வுகளை கவனிச்சிங்கன்னா தான் நமக்குள்ள இருக்கிற அந்த உணர்வுகள் புரியும் அப்படிங்கிறதான். அப்ப லைஃப்ல எந்த இடத்துல நாம ஜெயிக்கணும்னாலும் கொஞ்சம் அந்த இடத்த விட்டு விலகி நின்று ரொம்ப ஸ்லோ மோஷன்ல அந்த விஷயத்தை கவனிக்கணும். பல நேரங்களில் நம்ம என்ன பண்றோம், யாராவது ஒருத்தர் பேசும்போது இந்த விஷயம் தான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே, நான் தான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கனே அப்படின்னு தெரியுங்கிற அந்த எண்ணம் ஒரு ப்ரீ டிட்டர்மினேஷனோட வரும்பொழுது ரிசீவிங் பெரும்பான்மையாக குறைகிறது. அப்ப எல்லா நேரங்களிலும் நாம் எப்படிப்பட்ட ஒரு பொதுவான சிந்தனையோடு ஒரு விஷயத்த கவனிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
இதே இன்னைக்கு 2000 அடி 1500 அடி இருக்கிற தண்ணி எடுக்கிறதுக்கு இன்னைக்கு கோயம்புத்தூர்லேயே நிறைய டெக்னாலஜி சயின்ஸ் வந்துருச்சு, மோட்டர் வந்துருச்சுங்க. ஒரு பட்டன் தட்டினோம்னா வித்தின் மினிட்ஸில் 1000 ஆஃப் லிட்டர்ஸ் நம்மளுக்கு வந்துடும். ஹவர்ஸ் லேக் ஆஃப் லிட்டர்ஸ் நம்ம வெளியே வந்து தள்ளிடுது. அதே சயின்ஸ் யூஸ் பண்ணி நம்மளால் அந்த தண்ணி உற்பத்தி பண்ணி உள்ளே ஸ்டோர் பண்ண முடியும்னா கொஸ்டின் தான், கொஸ்டின் மார்க் தான். நான் இந்த சொன்ன பொருள் எல்லாமே நம்ம யூஸ் பண்ண வேண்டாமா? ஒரு உருளைக்கிழங்கு நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் கணக்கு சொல்கிறீங்க, அப்போ இதெல்லாம் உங்க வேண்டாமா, இந்த பொருளை எடுத்துக்க வேண்டாமா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்குங்க. பட் கால்குலேட் பண்ணுங்க, நம்ம எவ்வளோ வாட்டர் நம்ம எடுத்துகிட்டு போகிறோமோ, எவ்வளோ உட்கிரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணணும். அதை வந்து நீங்கள் உற்பத்தி பண்ண வேண்டியதில்லை. அதுதான் அந்த மலைங்கிற வடிவில் இயற்கை கொடுத்துட்ருக்கு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கூரை வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் இருந்துச்சுன்னா மினிமம் 70,000 லிட்டர் வாட்டர் கிடைக்கிது 1 இயருக்குங்க. நம்ம கொங்கு பெல்ட்டில் ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம் இந்த மாதிரி ஏரியாவில் 700 mm minimum rainfall, maximum 1000 வரைக்கும் ரீச் ஆயிருக்கு இந்த 10 இயர்ஸ் நம்ம கணக்கிடும் போது. நம்ம தனி மனித தேவை பார்த்தீங்கன்னா 1500 லிட்டர் குடிப்பதற்கும் சமைப்பதற்கும் ஒரு வருடத்திற்குங்க. இதுதான் நம்மளுக்கு தேவை. ஆனால் கிடைக்கிறது 1000 சதுரடி வீடு வந்து 70,000 லிட்டர். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கிரவுண்ட் வாட்டர் ஆற்று தண்ணி எடுக்காமல், ஏன்னா விக்னேஷ் சொன்ன மாதிரி அங்கேருந்து பம்ப் பண்ணி கொண்டு வர பார்த்தீங்கன்னா எத்தனை ஆயிரம் கோடிகள் செலவு பண்ணுறாங்கன்னு தெரியாது. திருப்பூரில் 5வது குடிநீர் திட்டம் போய் அடுத்து 6வது குடிநீர் திட்டம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. அதில் வர்ற பாதி வாட்டர் வேஸ்ட் ஆயிடுது. நம்ம வீட்டில் அடைச்சோம்னா ப்ரெஷர் ஆயிடுன்னு சொல்லி எல்லாருமே தொட்டி நம்பி நான் பார்த்த அளவுக்கு ட்ரைனேஜில் தான் போயிட்டு, டிச்சில் தான் போயிட்டு இருக்கு. பெரும்பாலான வீடுகளில் அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. டிச்சு க்ளீனாகனு பேரில். இது எல்லாமே நம்ம வருங்காலத்தில் செய்யக்கூடிய கடும் துரோகம் தான் சொல்லுவாங்க. நம்ம ஒரு பக்கம் மரம் அதிகமாக வச்சுட்டு இருக்கோம், ஒரு நேரத்துக்கு விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் நம்மளை அறியாமலே அந்த தவறு பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் மழைநீர் சேகரிப்பு பண்ணணும். இதுக்கு மினிமம் ஒரு 3000 லிட்டர் டேங்க் போட்டால் போதும். 4 பேர் உள்ள ஃபேமிலிக்கு மினிமம் 3000 லிட்டர்ஸ் போட்டால் போதுங்க. இன்னைக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கினா இன்னைக்கு 20,000லேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் வருது ஐஃபோனுங்க. இது ஒரு நம்ம தலைமுறைகள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம செலவு பண்ணுற தண்ணீரை சேகரிக்கிறதுக்கு இது ஒன்றும் பெரிய எக்ஸ்பென்ஸே கிடையாதுங்க. இது நம்ம மட்டும் பண்ணாமல் நம்மளை சார்ந்தவங்களையும் ஊக்குவிக்கணுங்கிறது என்ற தாழ்மையான வேண்டுகோள்.
இப்போ எல்லாருமே சொல்கிற விஷயங்கள் வந்து நம்ம பாடுபடுறது மற்ற விஷயம் எல்லாத்தையுமே எல்லாரும் தோட தாட் அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த தலைமுறைக்கு காற்றை கொடுங்க, மண்ணை கொடுங்க, தண்ணியை கொடுங்க அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வாக இருக்குது. என்னோட தாட் எல்லாமே ப்ரெசண்ட்டுங்க. இந்த தலைமுறை நல்லா இருந்தால் தான் அடுத்த தலைமுறை கொண்டு போக முடியும். எல்லாருமே அடுத்த தலைமுறையை பார்க்குறேங்க. இந்த தலைமுறையை நம்ம நல்ல ஆரோக்கியத்தோடையும் மனநிலையோடு இருக்கணும் அப்படிங்கிறதுல ஆழ்ந்த நம்பிக்கையுடையவன் நான். இப்போ அந்த என்விரான்மெண்ட்டு இருக்கிற பொல்யூஷன் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து நம்ம அட் பர்சன்ட் இங்கே நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களை பார்க்கலாம் அப்படிங்கிறதுல நிறைய கவனமாக பார்க்குறேன். நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இந்த பருவநிலை மாற்றத்தில் நம்மளதுலேயே வந்து மாங்காய் வந்து காய்க்கிறதில்ல, பலாப்பழம் சரியான சுவையில் வர்றதில்ல, வருடம் வருடக்கூடிய ஒவ்வொரு வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய காய்கள் இன்னைக்கு குறைஞ்சி போச்சு. நம்ம உபயோகப்படுத்திட்டு இருக்கிற நிலத்தடி நீரோட தன்மை மாறுது. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம ஓடுற ஓட்டத்தில் கவனிக்கிறதுக்கு மறந்துடுறோம்.
என்ன மக்களே, வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் 437வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டத்துல கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் நிறைய விஷயம் பேசியிருந்தாங்க. அதெல்லாம் நீங்க கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அடுத்தது இதே மாதிரி ஒரு ஷோல நாங்க ஆர்ஜே கிகி வந்து உங்ககிட்ட பேச வர, நீங்கள் இணைந்திருங்கள். இது ஆலயம் FM 90 கோவையின் அடையாளம்.
இது ஆலயம் 90 கோவையின் அடையாளம். ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.